அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரு ஃபோர் பொது தமிழ்ல வீட்டில இருந்தே படிச்சு நூத்துக்கு நூறு வாங்குறது ரொம்ப ஈஸிங்க. சிலபஸை பார்த்து பயப்படாதீங்க. சிலபஸை இது மாதிரி உடைச்சி படிச்சாவே ரொம்ப ஈஸியா இருக்கும். அது எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு நம்ம சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணு பகுதியா பிரிச்சு ஐம்பத்தோரு தலைப்புகள் கொடுத்துருப்பான். அதுல பகுதி ஆவுல இலக்கியம் இருக்கும். இதுல பத்தா பிரிச்சு டாபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. கரெக்டுங்களா? இதுல நான் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த பகுதி வெளியிடுங்க. இந்த பகுதி மொத்தம் இருபத்தி மூணு தலைப்புகள் இருக்கு. தலைப்புகள்னா இப்ப நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, இதே மாதிரி நான் ஹைலைட் பண்ண பகுதிகள் மொத்தம் இருபத்தி மூணுங்க. இந்த இருபத்தி மூணு தலைப்புகளுக்கு நீங்க நூல்வேலி மட்டும் படிச்சா போதுங்க குரூப் ஃபோருக்கு. நூல்வேலினா அதாவது இப்ப நான்மணி கடிகை அப்படின்னு எடுத்துக்கிட்டா வெறும் மூணுல இருந்து அஞ்சு லைன் படிச்சா போதும். இதே மாதிரி இந்த இருபத்தி மூணு தலைப்புக்கும் ஒவ்வொரு தலைப்புலையும் மூணுல இருந்து அஞ்சு லைன் படிச்சாலே போதும், நம்மளை தாண்டி கொஷின் வரவே வராது. அது எப்படி சார் நம்புறது? இதுல பாடெல்லாம் இருக்கும், ஜஸ்ட் நீங்க நூல்வெளி மட்டும் படிக்க சொல்றீங்களே அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்க பாருங்க, இந்த இருபத்தி மூணுக்கும் அழகா ஒரு டேபிள் கட்டிட்டேன். இதுல ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து வருஷ கேள்விகள் அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு எக்ஸாம்லையும் எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பிரிச்சு கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்ததா கீழவே syllabus கீழே இதுல கேட்கப்பட்ட கேள்விகளையும் நாங்க டாபிக் வைஸாவே பிரிச்சு கொடுத்துருக்கோம். இதை நான் P D F கொடுக்குறேன், நீங்க டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துங்க. ஜஸ்ட் இருபத்தி மூணு தலைப்புகள் நூல்வேலி மட்டும் நீங்க படிச்சா போதும். மினிமம் ஆறுல இருந்து எட்டு கேள்விகள் உறுதி அப்படின்றது தெளிவா தெரியுதுங்க. இந்த P D F எப்படி டவுன்லோட் பண்றது, அது எப்படி நம்புறத நான் டீட்டெயிலாக இந்த வீடியோல பிரிச்சு பிரிச்சு சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இதுக்கு நோட்ஸும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டுக்கு நோட்ஸு அதெல்லாம் வந்து அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். நான் ஃபஸ்ட்டாக ஒரு சில ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்க. திருநாவுக்கரசர் நமக்கு வந்து அப்பர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க சிலபஸ்ல. அது இருக்கு பாருங்க, நான் அதையே காமிக்கிறேன். ஸோ சம சமண முனிவர்கள் அப்படின்னு கொடுத்துருப்பான் பத்தாவது தலைப்பா. அதுல அப்பர் அப்படின்னு இருப்பார், கரெக்டுங்களா? அவர்ல ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வியும் கேட்டிருக்கான். வேற எங்கேயும் கேட்கவே இல்லை, தாராளமா செக் பண்ணிங்க. அதுல தாண்டவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான், திருநாவுக்கரசர். இது நூல்வெளியில இருக்கு. அதுக்கு அடுத்தது வசீகரர், அப்பர், தர்மசேனர், தாண்டவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யாருன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுவும் திருநாவுக்கரசர். அப்ப இந்த தலைப்புல கடந்த பத்து வருஷத்துல நூல்வெளியில தான் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா சொல்றது? அதுக்கு அடுத்ததா இன்னும் கொஞ்சம் இங்க பாருங்க, மனோர்மணியம் அப்படின்னு எடுத்துக்கலாம். மனோர்மணியம் நம்ம Syllabusல இருக்கா அப்படின்னு கேட்டா எட்டாவது தலைப்புல இங்க பாருங்க, எட்டாவதா மனோர்மணியம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இது லெவல்த்து நியூ புக்ல இருக்கு. நல்லா கவனிங்க, ஒரே எக்ஸாம்ல மூணு கேள்வி கேட்டான், மூணுமே நூல்வெளியில் தான் இருக்கு. தாராளமா செக் பண்ணி பார்த்துங்க. லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க, மனோர்மணியம். அதுக்கு அடுத்ததான் மனோர்மணியத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, சுந்தரம் பிள்ளை. அதுக்கப்புறம் சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு வெளியே தமிழக அரசு நிறுவியது யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க, பல்கலைக்கழகம். இப்போ மூணுமே ஒரே எக்ஸாம். கடந்த பத்து வருஷத்துல மனோர்மணியத்தை பத்தி வேற எப்பவுமே கேட்கல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு எங்க சார் இருக்குன்னா நம்மளுடைய இங்க பாருங்க, இதோ இருக்கு பாருங்க, புறநானூறு அகநானூறுல இதோ இருக்கு பாத்தீங்களா, ஐங்குறு நூறு அப்படின்னு இருக்கா. ஸோ அந்த ஐங்குறு நூறுல எப்படி கேட்டிருக்கான் அப்படின்னு பாருங்க. நான் ஜஸ்ட் ப்ரூஃப் தாங்க காட்டுறேன், நீங்க அப்புறமா இதை டவுன்லோட் பண்ணி ஒவ்வொரு தலைப்புலையும் எப்படி கேட்டிருக்கான்னு பார்த்துங்க, சரிங்களா? இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் ரெண்டு குரூப் ஃபோர்லையும் சேம் கேள்விதாங்க. மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எதுன்னு கேட்டான். அதுக்கு ஐங்குறு நூறு, சரிங்களா? அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அந்த நூல்வெளியிலேயே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இதுல எல்லாம் யார் பாடியிருப்பாங்கன்னு கொடுத்துருப்பாங்க. இதுல எது தவறா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரெண்டு கேள்வியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வியும் நூல்வெளியிலிருந்து தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா இன்னொரு கேள்வியும் பாருங்களேன். உதாரணத்துக்கு குலசேகர ஆழ்வார், இவரை பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். பெருமாள் திருமொழியை பாடியவர் யாரு அப்படின்னு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான், வடமொழியில் முகுந்த மாலை என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு. இதுவும் குலசேகர ஆழ்வார் தான். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்ல கேட்டவன் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான், நூல்வேலியிலிருந்து தான் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அந்த ஒவ்வொரு தலைப்புலையும் எந்தெந்த எக்ஸாமில் கேட்டிருக்கான் அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாகவே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ஒரு முறை டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க, உங்க உங்களுக்கே தெளிவாக புரியும். நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு நீட்டாக ஒரு டேபிள் போட்டேங்க. இந்த டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலடியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாம் மட்டும் தான் கேட்டிருக்கான், வேற எங்கேயுமே கேட்கல. சரிங்களா? இன்னும் கொஞ்சம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன், தெளிவாக கவனிங்க. அதுக்கப்புறம் நான்மணி கடிகை இது வரைக்கும் கேட்டதே இல்லை. அதுக்காக இந்த எக்ஸாமில் கேட்க மாட்டான்னா கேட்பான். நீங்கள் இது வரைக்குமே கேட்கலங்க, இதுக்கு அப்புறமும் கேட்கக்கூடிய கொஸ்டினாக இருந்தால் அது நூல்வெளியில் தான் கேட்பான். நூல்வெளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது புக்கில் நான்மணி கடிகை கிடையாது, பழைய புக்கில் தான். அப்போ ஆசிரியர் குறிப்பு படித்தாவே போதும். சொல்றது புரியுதுங்களா? ரைட்டுப்பா. பழமொழி நானூறுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். முதுமொழி காஞ்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் திருக்கடிகத்தில் இது வரைக்கும் ஒரு கேள்வி கூட கேட்டதில்லை. அதே மாதிரி திருக்கடிகம் புது புக்கில் கிடையவே கிடையாது, பழைய புக்கில் தான் இருக்கு. அப்போ இதை நம்ம படிக்க போறோம். வெறும் நீங்க நூல்வேலி அந்த ஆசிரியர் குறிப்பை மட்டும் நீங்க படிச்சு வச்சுக்கிட்டாவே போதும். மேபி கேட்டாங்க தான் கேட்பான், இல்லைன்னா கேட்கவே மாட்டான். இதுக்கு போய் நம்ம உக்காந்துட்டு மணிக்கணக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த வீடியோவோட நோக்கமே. அதுக்கப்புறம் சிறுபஞ்ச மூலம், சிறுபஞ்ச மூலம் இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா நைன்த்து புது புக்லையும் பழைய புக்லையும் இருக்குது. பட் இது வரைக்கும் கேட்கலையே. அப்போ நீங்கள் நூல்வெளி படித்தாவே போதும். ஏலாதி பழைய டென்த்து புக்கில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒவ்வொரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதே மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், இருபத்தி ஒரு தலைப்புக்கும் எந்தெந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, கேட்காத எக்ஸாம்லாம் நான் ஜீரோன்னு போட்டிருப்பேன். கேட்ட எக்ஸாமில் எத்தனை கேள்வி கேட்டிருக்கானோ அதை கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதில் பிரகாரம் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஏழே கேள்வி தாங்க கேட்டிருக்கோம் இந்த இருபத்தி மூணு தலைப்பில். அதில் ஏன் ஆறு ப்ளஸ் ஒன்றுன்னு போடுன்றத நான் சொல்கிறேன், கவனிச்சுட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு குரூப் ஃபோரில் ஆறு கேள்வியும், பதினெட்டு குரூப் ஃபோரில் வெறும் நாலு கேள்வி. அடக்கடவுளே, இவ்வளோ சொப்பமாக கேட்குறாங்க. ஆனால் இதுக்கு தான் மணிக்கணக்கில் படிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாமில் எட்டும், இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் எட்டும், கடைசி ரெண்டு எக்ஸாமில் எட்டு எட்டுன்னு கேட்டதால மேபி வரக்கூடிய எக்ஸாம்லையும் எட்டு கேள்விகள் வரைக்கும் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதில் ஏன் நான் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் த்ரீன்னு போட்டிருக்கேன் அப்படின்றத சொல்கிறேன் பாருங்க.
பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வின்னு பார்த்தா, பொருந்தாத நூலை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு நான்மணி கடிகை, நாலடியார், அப்புறம் வந்து புறநானூறு, இனியவை நாற்பது. இதுல வந்து பார்த்தா நான்மணி கடிகை, நாலடியார், இனியவை நாற்பது எல்லாமே பழமொழி நானூறு, கரெக்டுங்களா? ஸோ அறநூட்கள்ல வந்துருது. இந்த புறநானூறு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகை பத்து பாட்டில் வந்துடும். கரெக்டா? கரெக்ட். அப்போ இது ஒரு பேசிக்கான கொஸ்டின், காமன் கொஸ்டின். இதே மாதிரி இன்னும் இதே எக்ஸாம்ல வந்து பாருங்களேன், பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்கன்னு சொல்லிட்டு ஏலாதி, ஆசாரக்கோவை, திருகடிகம், சிறுபஞ்ச மூலம். இதுல வந்து பார்த்தா ஏலாதி, திருகடிகம், சிறுபஞ்ச மூலம் வந்து பழமொழி நானூறுல வந்துருது. இதுவும் ஒரு காமன் கொஸ்டின். அப்போ ரொம்ப ரொம்ப பேசிக்கா தான் இந்த இருபத்தி மூணு தலைப்புல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நோட்ஸா நாளைக்கு வந்து கொடுக்குறேன், சரிங்களா? அதை அப்படியே பிரிண்ட் போட்டு நீங்க படிச்சுக்குங்க. இந்த தலைப்புக்கு இது போதும். இந்த மாதிரி தான் ஒரு Syllabusல ஒரு தலைப்பை எடுத்து மூணா வெட்டினுங்க. மூணா வெட்டி படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுல கொஞ்சம் பாடலும் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ப்ளஸ் அதில் இருக்கிற எல்லாமே படிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தலைப்புகளில் நீங்கள் பாடெல்லாம் படிக்க வேண்டியது இல்லை, ஜஸ்ட்டு நூல்வெளி படித்தாவே போதும் அப்படின்றதுக்கு தெளிவாக உங்களுக்கு ப்ரூஃப் சொல்லி நம்புறேன். சரிப்பா, இது எப்படி இந்த P D F download பண்றதுன்னு கேட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதியிருப்பேன். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணா நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போச்சுன்னா ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணீங்கன்னா ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைமர் ஓடும். பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆயிடும். ஸோ இதை ஒரு முறை எல்லாத்தையும் பார்த்துட்டு ரெடியா இருங்க. இதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் கொஸ்டின்ஸ் எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், இந்த முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஸ்டின்ல எப்படி கேட்குறானோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஷார்ட் நோட்ஸ் நாளைக்கு நம்ம வெளியிட போகிறோம். அதுதான் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுடைய ஃபர்ஸ்ட் நோட்ஸாக இருக்கும். அதை நீங்கள் பிரிண்ட் போட்டு படிக்கிறீங்களோ இல்லை அப்படியே P D F-ஆ வச்சு படிக்கிறீங்களோ your choice தான். ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணால் போதும். இப்போவும் நேரம் இருக்குது, உங்களால் நூற்றுக்கு நூறு வாங்கிட முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.